அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சின்மயா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வடவள்ளி ஒரு ஒரு வருஷமும் வைபவம் அப்படிங்கிற பேரில் ஆண்டு விழா நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கள் ஸ்கூலில் கிட்டத்தட்ட ஆயிரம் குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லா பேரண்ட்ஸ் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால ஒரு ஒரு ஆண்டு விழாவும் நாங்கள் சிறப்பாக ஒரு ஒரு வருஷமும் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுடைய மேனேஜ்மெண்ட் எங்களுக்கான மிக சிறந்த ஒரு சப்போர்ட்டாக இருந்து வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் எங்களால் வந்து ரொம்ப நல்லபடியாக ஸ்கூல் எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் க cultural activities, co curricular activities, sports facilities பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் one of the best sports facilities நாங்கள் கொடுத்து வந்துட்ருக்கோம். நம்ம குழந்தைங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா விதமான போட்டிகளிலும் மிகச்சிறந்த முறையில் பங்கேற்று வெற்றி பெற்று வந்துட்டுருக்காங்க. நாங்கள் விளம்பரத்துக்காக வேலை செய்கிறது கிடையாது. குழந்தைகளுடைய முன்னேற்றம், அவங்களுடைய டிசிப்ளின், அவங்களுடைய ஓவரால் டெவலப்மெண்ட்டுக்காக கூட சேர்ந்து பேரண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் அப்சர்வேஷன் கிளாஸ்ல வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் அவங்களே வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. எங்க குழந்தைங்க ஒரு ஒருத்தரும் வந்து தைரியசாலிகளா வந்து வந்துட்டு இருக்கிறது வந்து எங்களுக்கு மிக பெருமையான ஒரு விஷயம். அது இல்லாம ஸ்கூல்ல பாத்தீங்க அப்படின்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நைன்டி பர்சன்ட் டிசிப்ளினா இருப்பாங்க. டென் பர்சன்ட் எஸ் அஃப்கோர்ஸ் எல்லா ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி தான் குழந்தைங்க விளையாட போவாங்க, எல்லாம் இருக்கும். ஆனாலும் ஒழுக்கம் அப்படிங்கிறது முதன்மையான ஒரு விஷயமா கொண்டு கல்வி கற்றுக்கொண்டு வருகிறார்கள். அண்ட் இந்த ஸ்கூல்ல வந்து ஸ்கூல் வித் அ டிஃபரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க தனித்துவமா செயல்பட்டுட்டு இருக்கோம். டீச்சர்ஸ்க்கான அவங்களுடைய உடல் கல்வி, அவங்களுக்கான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு சாயந்தரமானா ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண வைக்க வேண்டியது, அதுக்கப்புறம் அவங்க பக்கத்துல இருக்கிற எல்லா ஸ்கூலையும் கூப்பிட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்துவோம். எல்லா டீச்சர்ஸையும் எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸையும் கூப்பிட்டு நாங்கள் வந்து நாட்டியான்னு சொல்லி ஒரு கல்ச்சுரல் ஆக்டிவிட்டி பண்றோம். இது மாதிரி பண்ணும்போது எங்க ஸ்கூல் கூட மட்டும் கனெக்டடா இல்லாம இந்த ஏரியால இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ் கூடயும் நாங்கள் கனெக்டடா இருக்கோம். அது இல்லாம எங்களுடைய சிபிஎஸ்சி பள்ளி மற்றும் மெட்ரிக் பள்ளிக்கு ஆர்எஸ்புரத்துல இருக்கிற ஸ்கூல் ரெண்டு ஸ்கூலுமே வந்து எங்களுக்கு ஒரு சிஸ்டர் பாண்டிங்ல தான் நாங்கள் மூணு பேருமா சேர்ந்து ஒர்க் பண்றோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒரு ஒரு விஷயங்கள் யாரும் ஒருத்தர் பண்ணாலும் மூணு பேருமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ணி இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா, இது ஒன்லி ஃபார் the உலகத்துல யாருக்கா இருந்தாலும் சரி எல்லா குழந்தைகளும் ஒரே முறையில் கல்வி கற்க வேண்டும், ஒரே முறையில் ஒழுக்கமாக வளர வேண்டும், பேரண்ட்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், சில நல்ல விஷயங்கள் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எல்லாருமா சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ரேலிஸ் பண்றது, ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், கோவிலுக்கு போய் கோவில்ல வந்து ரொம்ப முக்கியத்துவமா அவங்க ஹோமம் பண்ணி பழகுறது, அது இல்லாம கோ எந்த கோவிலா இருந்தாலும் போய் அவங்க சுத்தம் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் எதுக்காக வர்றது அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு கனெக்டிவிட்டிக்காக தான். காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு நம்ம சைக்காலஜில சொல்லுவோம். எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய மனம் ஆழ்மனதுல என்னத்தை இந்த வயசுல நம்ம புகுத்துறோமோ அதுதான் வா வாழ்க்கை ஃபுல்லா இருக்கும். ஒரு எல்கேஜி குழந்தைய கூப்பிட்டு உங்க டீச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. ஆஹ் எப்ப சொல்லுவாங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சோ இல்ல ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சோ உங்க எல்கேஜி டீச்சர் பேர் என்ன அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நமக்கு கூட ஞாபகம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த மூணு வயசுல இருந்து அஞ்சு வயசுக்குள்ள நம்ம என்ன அந்த குழந்தைகளுக்கு டீச் பண்ணாலும் அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிடும். நம்மளே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கறது நமக்கு தெரியும். உங்க டீச்சர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களால சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ்டா வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த ஃபோக்கஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரியான கல்வி, ஒரே மாதிரியான ஒழுக்க முறைகள், ஒரே மாதிரியான ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், இது எல்லாமே சொல்லி கொடுத்து at the end of the year பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கிரவுண்ட், எங்களோட மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ஃப்ரீடம், நீங்க இந்த கிரவுண்ட்ல வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா நாங்கள் மெயின்டைன் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கேம்ஸ் சொல்லி கொடுத்து இன்டர்நேஷ்னல் லெவல்ல swimming competition, skating, archery and silambam, எல்லா ஃபுட்பால் இதெல்லாமே போயிட்டு வரும்போது நாங்கள் மட்டும் இல்லை, பேரண்ட்ஸும் மேனேஜ்மெண்ட்டும் குழந்தைங்க ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்றாங்க. ஸோ சின்மயா அப்படிங்கிறது school with a difference. And குழந்தைங்க உள்ள வரும்போதே வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. நாங்கள் டீச்சர்ஸ்க்கும் சொல்றது அதுதான். ஸ்கூலுக்குள்ள காலையில வரும்போது எந்த சந்தோஷமா எவ்வளவு சந்தோஷமா வரீங்களோ வீட்டுக்கு போகும்போது அதே சந்தோஷத்தோட போகணும். ஏன்னா நம்மளோட ஸ்கூல் அந்த மாதிரி ஒரு செட்டப்ல தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ சின்மயா வித்யாலயா பள்ளியில் அனைவரும் ஒன்றிணைந்து ஒழுங்காக செயல்பட்டு வருவதற்கு எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.